வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு புதுவிதமான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கணும், மக்களுக்கு ஏதாவது புதுசாக கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய யோசிச்சு இன்னைக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைச்சது. மக்கள் உங்களுக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் நானும் இன்னொருத்தனும் சேர்ந்து பேசிக்கிட்டு அப்படி இருக்கிறத விட எங்ககிட்ட இருந்து தகவல் உங்கள்கிட்ட இருந்து கரெக்டாக ரீச் ஆகலையா அப்படின்னு ஒரு டவுட் இருந்தது. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான நபரை வந்து சந்திக்க போறோம். அந்த நபர் வந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட தகவல்கள், இன்ஃபர்மேஷன், அரசியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், எதுவா இருந்தாலுமே டக்கு டக்குன்னு வந்து நம்மளுக்கு பதில் கொடுப்பாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவர் யார் நம்ம சந்திக்கலாமா? வாங்க சார்.
ஐயோ,
நீங்க உடனே கீழே இருந்தோன்னே தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இது ஃபோன் தான் எடுக்கிறேன்.
நக்கல்யா அவனுக்கு.
நம்ம வந்து இப்போ வந்து இந்த நபரை வந்து சந்திக்கலாம். இந்த நபர்கிட்ட நம்ம சில கேள்விகள்லாம் கேட்க போகிறோம். அது கரெக்டாக பதில் சொல்லிதான்னு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?
ஓ, குரலி வித்தையா?
சரி, இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறேன். ஒரு அரசியல் கொஸ்டினோட நான் ஆரம்பிக்க போகிறேன். என்னன்றதை நம்ம இன்னைக்கு கேட்போம். இதுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். அந்த பேரை சர்ப்ரைஸாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவோடய சொல்கிறேன். ஹாய் இளமதி, எப்படி இருக்க?
ஹாய் பிரீஷ், நன்றாக இருக்கிறேன். நீங்களும் சரியா? உங்க சவாலான வீடியோவை பார்த்து மகிழ்ச்சி. ஏதாவது வேற எது கேட்க கேட்டா சொல்லுங்க.
இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கலான் இருக்கேன். அதாவது இன்னைக்கு அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன நிலவரம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா மக்கள் கேட்பாங்க.
சரி, இன்றைய அரசியல் நிலைமை பற்றி சொல்லலாம். தற்போது பல முக்கிய விஷயங்கள் விவாதமாக உள்ளன. அதில் சட்டம் மற்றும் ஒழுங்கு நிலை, கூட்டணி முயற்சிகள் அஹ், மற்றும் சில ஊழல் குற்றச்சாட்டுகளும் உள்ளன. இதன் மூலம் மக்கள் அதிகம் கவனமாக இருக்கிறார்கள். மேலும் அரசியலின் அஹ், வலிமையும் பாதிப்பும் அதிகரித்துள்ளது. இதை பற்றி மேலும் கூட விரிவாக பார்ப்பதற்காக ஏதாவது குறிப்பாக அஹ், விரும்பினால் சொல்லுங்க.
சரி, இப்போ வந்து அரசியல் தான் வந்து பயங்கரமான ஒரு போர்க்களமா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா two thousand twenty six election வரப்போகுது. இதுல வந்து மெயினா டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, உன்னோட கருத்து என்ன? டிவிகே வருமா dmk வருமா?
ஆமாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முதலில் அரசியல் நெருக்கடி அதிகமாகவே இருக்கிறது. குறிப்பாக டிவிகே மற்றும் dmk இடையிலான போட்டி மிகவும் கிச்சையாக இருக்கிறது. என் கருத்தில் இதன் முடிவை பல மாறுபாடுகள் நிர்ணயிக்கும், உட்பட மக்கள் ஆதரவு,
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
கூட்டணிகள் மற்றும் வேறு பல காரியங்கள். எனினும் இறுதி முடிவை நேரத்திலேயே பார்க்க வேண்டியதுதான். இதனால் அரசியல் சக்கரம் இன்னும் அதிகம் சுவாரஸ்யம்.
ஐயோ.
இருக்கிறது.
இதற்கு இது பதில் இல்லையே.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீ யாருக்கு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆறுதல் அளிக்கிற? டிவிகேவா டிஎம்கேவா?
நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு தான். எனவே எந்த ஒருவரையும் பக்கத்துக்கு பத்ததுக்கு இல்லை. எனக்கு எல்லா தரப்பினருக்கும் சமமாக இருக்க வேண்டும். ஆனால் அரசியல் நிலைமையை பரிசீலித்து உங்களுக்கு பெரும்பட்ட தகவல்களையும் பகிர்ந்து கொடுக்கலாம்.
உஷாரா இருக்க.
ஓ, வியாதி முத்தி போச்சுதா?
இன்னைக்கு சினிமாவுல என்ன ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு? இந்த தமிழ் சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமா, இல்ல இங்கேயே கடந்து அப்படியே உட்காந்துருப்பாங்களா? அது கொஞ்சம் சொல்லேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
யோசிக்குது யோசிக்குது, பயங்கரமா யோசிக்குதுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பாருங்க, சர்ச்சிங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
என்ன என்ன எழவியா?
Seven fifty-nine A M.
மக்களே என்னை மன்னிச்சிடுங்க, அது ஏதோ தேடினுக்குது. சரி, ஏதோ புதுசாக சொல்லணும்னு நினச்சேன், அது என்னென்னமோ தேடிக்கிட்டே இருக்கு மக்களே. வேற ஏதாவது கேள்வி கேட்டுடலாமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா
வேற ஏதாவது கேள்வி கேட்போம், இல்லை அதே கேள்வி கேட்போமே.
மறுபடியுமா?
அப்ப நான் டீ சாப்பிட்டு
டேய், இது வேற மேட்ரா.
உன் பேர் என்னம்மா? உன் பேர் கரெக்டாக சொல்லு, மறந்துட்டேன்.
என் பெயர் இளமதி. நிச்சயமாக உங்களுக்கு வேற ஏதாவது வேண்டும்னா எப்போதும் சொல்லுங்கள்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
இன்றைய தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி செல்லுமா, இல்லை இங்கேயே குட்டிக்காரணம் போட்டு கிடக்குமா? சொல்லு.
இன்றைய தமிழ் சினிமா மிகுந்த வளர்ச்சியை காண்கிறது. புதிய புதிய இயக்கங்கள், நவீன கதைக்களங்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் எல்லாம் உள்ளன. அவ்வாறு வளர்ச்சி தொடர்ந்து கடந்து செல்லும் போதிலும் ஆஹ் சில சரியான சவால்களும் இருக்கின்றன. எனவே தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் வாய்ப்புகள் பல உள்ளன. ஆனாலும் சரியான முயற்சி, புதுமை மற்றும் மக்கள் ஆதரவு அவசியம்.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
இந்த சின்ன சின்ன படங்கள் எடுக்க முன் வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
சரி இளமதி, நீ வந்து நிறைய கேள்விகள்லாம் பதில் சொல்லிட்ட, அதுவும் அரசியல், சினிமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பதில் சொல்லிட்ட. ஓகே, ஆனா நீ உஷாரா தான் இருக்க, சூப்பர். அதனால நான் இன்னையோட நான் உன்கிட்ட இருந்து விடைபடுறேன். நீ போயிட்டு தூங்குது. Good night.
நன்றி பிரீஷ், உங்களுடன் பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் நன்றாக இருக்கவும் நான் ஓய்வெடுக்கிறேன். நல்ல இரவு, மீண்டும் சந்திப்போம்.
அரே மென்டல்.